10 திருத்தலங்களை கொண்ட திருப்பத்தூர் மாவட்டத்தின் முதல் திருத்தலம் அருள்மிகு கோட்டை பிரம்மேஸ்வரர் திருக்கோயில். தல வரலாறு: அருள்மிகு கோட்டை திரிபுர சுந்தரி சமேத பிரம்மேஸ்வரர் திருக்கோயில். புராதன காலம் பழமையுடையது இந்த தலம். பிரளய காலத்தில் தலவிருட்சமான புன்னை மரத்தடியில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளிய ஈஸ்வரன் படைப்பு கடவுளான ஸ்ரீ பிரம்மா வந்து வழிபட்டதால் அவர் பெயராலேயே ஸ்தல நாயகர் பிரம்மேஸ்வரர் என்றும் இந்த திருத்தலம் பிரம்மபுரம் என்றும் வழங்கப்பட்டது. பிரம்மாவின் படைப்பு தொழில் இங்குதான் துவங்கியதாகவும் பிரம்மாவின் துணைவியான அன்னை கலைவாணியின் ஊடலை தீர்த்து இருவரையும் சிவனே ஒன்று சேர்த்ததாகவும் புராணங்கள் கூறுகிறது. பிரம்மாவும் அன்னை கலைவாணியும் சேர்ந்து வழிபட்ட சிறப்புடையது இந்த தலம். கிபி 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கோச்செங்கணான் என்ற முதற் சோழ அரசரால் செங்கற்களால் கட்டப்பட்ட இக்கோயில் உத்தம சோழன் என்ற பிற்கால சோழரால் பராமரிக்கப்பட்டு ராஜராஜ சோழரால் கிபி 10ஆம் நூற்றாண்டில் கட்டிடமாக மற்றும் பணி துவங்கப்பட்டது. அவரது மகன் ராஜேந்திர சோழனால் முழுவதும் கருங்கல் கட்டிடமாக கட்டி சரங்கத்துடன் கூடிய திருக்கோயிலாக பூர்த்தி செய்யப்பட்டது. ராஜேந்திர சோழன் காலத்தில் திரிபுர சுந்தரி அம்மன் ஆலயம் அவர் அன்னையின் நினைவாக கட்டப்பட்டது. கிபி 15ஆம் நூற்றாண்டு வரை போசலர்கள் மற்றும் விஜயநகர அரசர்களால் பராமரிக்கப்பட்டு இருந்துள்ளது. கிபி 15ஆம் நூற்றாண்டு வரை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் மற்றும் தர்வாஜ ஆஞ்சநேயர் ஆலயம் இரண்டும் பிரம்மேஸ்வரர் ஆலயத்துடன் இணைந்து ஒரே ஆலயமாக பொலிவுடன் திகழ்ந்து இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இவ்வாலயத்தில் ஆதிசங்கரால் நிர்மாணிக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரம் 3, ஒன்று காஞ்சியில், மற்றொன்று காசியில், மற்றொன்று இந்த தலத்தில் உள்ளது மிகவும் சிறப்புக்குரியது. வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அடுத்து சுரங்கத்தின் கூடிய திருக்கோயில் இதுவே. காஞ்சிபுரத்தில் பள்ளி விழுந்த பரிகார ஸ்தலம் என்பது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள பள்ளி ஒருவர் பள்ளி தோஷங்களை போக்குகிறது என்பது ஐதீகம். அதே போன்ற பள்ளி உருவம் உள்ள பரிகார ஸ்தலமாகவும் இந்த திருக்கோயில்.
அஷ்டமியில் நம்ம வந்து நம்ம விட்டு நம்ம கெட்டதெல்லாம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளை ஏதாவது கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் அத்தனையும் நம்ம விட்டு நம்ம குடும்பத்தை விட்டு எல்லாரும் விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் விளக்கு போடுவாங்க. இதே வந்து வளர்பிறை அஷ்டமியில் அவங்க விளக்கு போடுறதுக்கு காரணம் வந்து எல்லா செல்வங்களும் எல்லா நலமும் எல்லா செல்வ வளமும் பெருகணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வளர்ச்சியை நோக்கி வளர்பிறையில் போடுவாங்க. தன்னை விட்டுட்டு எல்லா கெட்டதும் எல்லா தீய சக்தியும் வெளியில் போகணுன்றதுக்காக தேய்பிறை அஷ்டமியில் விளக்கு போடுவாங்க. இதுதான் கால பைரவருக்கு அஷ்டமியில் விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் அஷ்டமியில் விளக்கு போடுறது கால பைரவருக்காக. இது கோயிலோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷங்களாக இருக்குது கோவில்.
இதுக்கு பேர் வந்து கோட்டை பிரம்மேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. திருப்பத்தூரில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கோவில் இது. கோட்டை பிரம்மேஸ்வரர் கோவில். ஈஸ்வரருக்கு கோயில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருப்பத்தூரில் சுற்றி 10 திருத்தலங்கள் இருக்குது சிவனுக்கே. அதனால தான் இது திருப்பத்தூர் அப்படின்னு சொல்கிறதா நிறைய பேர் பெரியவங்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூரை சுற்றி திருத்தலங்கள் இது இல்லாமல் முருகர் திருத்தலம் இருக்குது, பெருமாளுக்கு இருக்குது, இந்த மாதிரி நிறைய திருத்தலங்கள் இருக்குது. இது இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம்னாக்கா பல நூறு ஆண்டுகளாக இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். தமிழ்நாட்டில் சொல்ல விரல் விட்டு எண்ணக்கூடிய கோவிலில் இந்த பிரம்மேஸ்வரர் கோட்டை பிரம்மேஸ்வரர் கோவிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலாக திகழப்படுது.